ஹலோ, குட் ஈவினிங் எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், காலேஜ் பசங்களுக்கு, நம்ம வெளியில் எங்கேயா போகிறதுனா கூட எடுத்துகிட்டு போகலாம். சூப்பரான ஒரு உளுந்து சாதம் தான் வந்து பார்க்க போகிறோம். இது உளுந்தோரே சொல்லலாம். நான் வந்து வெள்ளை உளுந்தில் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த உளுந்து சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அதோட இதுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாம் வந்து எல்லாமே வந்து போட்டிருக்கேன். அதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எல்லாமே வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த சாதம் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா குக்கர்லேயே வந்து வடித்து எடுத்து வச்சாச்சு. நல்லா அது மாதிரி வந்து சாதம் வந்து உதிரி உதிரி ஆற எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளு எள்ளு, அதாவது கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு மூணு மிளகா வத்தல் வந்து எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அதாவது ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது மூணும் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கிறோம். அடுத்தது வந்து தேங்காவும் இந்த ஜீரகத்தையும் தனியாக அப்புறமா அதை கூட போட்டு தனியாக வந்து வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதை வறுத்துட்டு அப்புறமா இதை போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ எப்படி வறுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் வாங்க. அப்படி காட்டுறேன். இந்த சீஞ்சட்டியில் வந்து ட்ரையாக வந்து நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதை வந்து நான் வந்து மூட்டிக்கிறேன். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுத்தம்பருப்பு வந்து போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, இந்த எள், மிளகா வத்தல், மிளகு, இதை மூணும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்க போகிறோம். இல்லை கொஞ்சம் அது காஞ்சதுக்கப்புறமா வறுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம தேங்காவும் இந்த ஜீரகத்தையும் போட்டு வறுத்துக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் ஒன்றுமே விட வேண்டாம், அப்படியே ட்ரையாகவே வந்து வறுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு அரை கப்பு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அந்த மாதிரி பார்த்து வந்து அளவாக வந்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கூட இருக்கட்டும் கையில் சொல்லிட்டு நிறையவே கொஞ்சம் பொடிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதோட கூட ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்கிறேன். எள், அப்புறம் வந்து மிளகு, மிளகா வத்தல் எல்லாமே வந்து போட்டுக்கிறேன். அதை வந்து வறுத்துக்கிறேன். கொஞ்சம் இந்த உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் இந்த எள் இருக்கு இல்லையா, எள், அதுக்கு எள் கருப்பு எள் எடுத்திருக்கேன். அதுக்கு பதில் வெள்ளை எள் இருந்தாலும் வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. அது ரெண்டுமே வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இதை வறு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் வந்து சேர்த்து சே ஒன்றா சேர்ந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் ஒன்றுமே விட வேண்டாம். அப்புறமா தேங்காய் போட்டு கொஞ்சம் வறுபடுறதுக்கு அடுத்து பெருங்காயம் வந்து வேணும், பெருங்காயம் வந்து போட்டுக்கலாம். தேங்காய் வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் கூட இருந்தால் கூட போதும். அதை வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதோட கூட ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம் இதையும் போட்டு நம்ம வந்து வ நல்லா வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் இது வறுபடட்டும், கொஞ்சம் அது கலர் வந்து மாறணும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதில் இதை வந்து நீங்கள் கருப்பு உளுந்தில் பண்ணலாம், அதுவும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து அது ஏற்கனவே கருப்பு உளுந்தோடது வந்து போட்டிருப்பேன். நவராத்திரி சமயம் உளுந்தோரே சொல்லிட்டு வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து அதை வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் நான் இன்றைக்கி வந்து வெள்ளை உளுந்தை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்கூலுக்கு இன்றைக்கி காலேஜுக்கு கொடுக்கறதுக்காக பண்ணது. அப்படியே இப்போ தேங்காவும் வந்து போட்டுண்டாச்சு, அதில் கூட ஜீரகமும் வந்து போட்டுண்டாச்சு. இப்போ கொஞ்சம் வந்து நம்ம பெருங்காயமும் சேர்த்து இதை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும்.
ஆனால் இது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். அந்த உளுத்தம்பருப்போட அந்த தேங்காவோட வாசனை நல்லா சூப்பராக வந்து வரும் பாருங்கள். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வறுக்கும்போதே இதோட வாசனை ரொம்ப நல்லாவே வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா இப்போ வந்து நீங்கள் வந்து தே இந்த பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாம். முன்னாடியே போட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட கூட சேராது பருப்போட கூட. இப்போ நீங்கள் தேங்காயெல்லாம் நல்லா வதக்கும் போது அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் பசை இருக்கும் இல்லையா, அதில் வந்து இப்போ போடும்போது தேங்காய் வந்து நல்லா அந்த ப தேங்காயோட கூட பெருங்காயம் வந்து ஒட்டின்னு விடும். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் வறுத்துக்கலாம் போட்டுட்டு நல்லா பெருங்காயத்தை. இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுடணும். ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சிக்க போகிறோம். இப்போ இதோட கூட ஒரே ஒரு கொத்து க கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த அந்த சூட்லேயே வந்து இப்போ அப்படியே வந்து வறுத்துக்கிறேன். அந்த சூட்லேயே வந்து அந்த கருவேப்பிலையை வந்து போட்டுட்டு நம்ம அப்படியே வந்து வந்து மேலாக வந்து வந்து வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம போட்டு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம லாஸ்ட்டு நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு அந்த சூட்லேயே கொஞ்சமாக கருவேப்பிலையை ஒரு கிலோ போட்டுட்டு வறுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம பொடிச்சிக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ நல்லெண்ணெய் வந்து நான் விட்டுருக்கேன். சாதம் நல்லா ஆறியாச்சு. இப்போ இந்த மாதிரி கொரகரப்பாக வந்து பொடிச்சிக்கணும். நீங்கள் ரொம்ப நைஸாக வந்து பொடிச்சிக்காதீங்க. அப்படியே நல்லா அது பல்ஸ் மூடு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி அந்த பல்ஸ் மூடில் வச்சு ரெண்டு மூணு இது சுற்றி சுற்றணும். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நல்லா வாசனையாக கம கமன்னு நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த மாதிரி வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் இல்லையா. அதனால தான் இன்றைக்கி நான் பண்ணுறதை வந்து இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு லஞ்ச் பாக்ஸஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் தான் வந்து விடணும். நல்லெண்ணெய் தான் வந்து பண்ணணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பும் வந்து போட்டுக்கணும். கொஞ்சமாக வேர்க்கடலை, நிலக்கடலை இருக்குது இல்லையா, பச்சை நிலக்கடலை, அதை வந்து நான் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதோட கூட உங்களுக்கு முந்திரி வேணாலும் முந்திரியை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி வந்து போடலை. அந்த வேர்க்கடலையும் போட்டு நல்லா வந்து ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டு நல்லா வந்து இது வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் அது எல்லாமே செவக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா வறுப்படணும். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம சாதம் வந்து ஆற வச்சுருக்கோம். அந்த சாதத்தையும் வந்து இதில் வந்து போட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நமக்கு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிகிட்டே வந்து கலந்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து அது நல்லா கலரியாச்சு. அதுவும் செவந்தெடுத்து சாதமும் வந்து நல்லா சூடாக இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து நம்ம போட்டு பரட்டிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த தேவையான தேவையான பொடியை வந்து போட்டுக்கிறேன். நல்லா இந்த சாதத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டே கால் ஸ்பூன் பொடி வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் நிறைய கலக்க போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு பார்க்கும்போது கலக்கும் போதே தெரியும் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பையும் வந்து போட்டுட்டு இப்போ நான் வந்து கலக்க ஆரம்பிச்சாச்சு.
இப்போ இந்த சாதத்துக்கு இது வரைக்கும் நம்ம உப்பு போட்டுட்டோம் இல்லையா, அந்த உப்பு வந்து எவ்வளோ அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து நான் ஒரு ஒன்று ஒன்றே கால் ஸ்பூனுக்கு வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இந்த சாதத்தை வந்து நல்லா வந்து கலந்துக்கிறேன். பாருங்கள், நம்மளோட உளுந்து சாதம், உளுந்தோரைன்னு சொல்லுவாங்க, இதை சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இதிலே வந்து கருப்பு உளுந்தில் வந்து பண்ணலாம். பெண்களுக்கு வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லது உடம்புகளுக்கு. நீங்கள் வந்து அடிக்கடி இதை வந்து மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நம்மளும் வந்து சாப்பிட்லாம். ஒரு நாள் நம்ம எங்கேயா வெளியில் போனோம்னா கையில் எடுத்துகிட்டு போனோம்னா இதை மாதிரி கடகடன்னு பண்ணி ரெடி பண்ணி நம்ம கொண்டு போகலாம். எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம தேங்காய் சாதம், மாங்காய் இது மாதிரிலாம் இல்லாதக்கு எலுமிச்சம்பழ சாதம் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இல்லாதக்கு இது மாதிரிக்கு ஒரு நாளைக்கு இது ஒரு நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you thank you friends.